Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வாங்க ஒரு ரேக்லா ரேஸ் பார்க்க போகலாம். நம்ம செட்டிப்பாளையம் பக்கத்தில் பைபாஸ் ரோடு பக்கத்தில் கள்ளப்பாளையம்ங்கிற ஊருக்கு போகிற வழியில் ஒரு ரோட்டில் நடந்துகிட்ருக்கு அருமையான ஒரு நிகழ்ச்சி. வாங்க போகலாம். bjp அவங்கெல்லாம் இணைந்து இதை நடத்துகிறாங்க. ரொம்ப அழகாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பாதுகாப்பாக இருக்குது. ரெண்டு பக்கமும் தடுப்பு போட்டு ரோட்டில் இந்த காளைகள்லாம் பறக்குது ரேக்லா ரேஸில். பாருங்களேன், அது எப்படி ஓடுது என்ன வருதுன்னு பாருங்களேன், நீங்களே பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இந்த இது வந்து அதில் போய் முட்டிருச்சு. இந்த மாடு இந்த வண்டி எல்லாமே நேராக வரல, சைடில் போய் முட்டிருச்சு. அதனால் அது தனியாக அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. ரிவர்ஸ் போக முடியாது, இந்த பக்கம்தான் போய் ஆகணும். ஏன்னா அங்கே அடுத்த மாடு ரெடியாக வந்துட்டுருக்கு பாருங்கள். என்ன அழகாக ஓட்டுறாங்க, என்ன வேகமாக ஓட்டுறாங்க. தைரியமான ஒரு வீரமான ஒரு விளையாட்டு. மாடுகள்லாம் சும்மா பார்க்குறக்கு அப்பா பயங்கரமாக இருக்குது. ஏதோ மாட்டு வண்டியில் ஜாலியாக ரைடு போகிறாங்கன்னு நினைக்காதீங்க. அதை பூட்டி புறப்படும் போது என்ன பாடு அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். இந்த தம்பி தான் கிருஷ்ணன், நம்மளை இந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சிட்டு போனவர். அவர் தான் எனக்கு தகவல் சொன்னார். அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த சமயத்தில். அங்கே பாருங்கள், இந்த bjp இதை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வந்திருக்காங்க. நம்ம உள்ளூரில் இருக்க பிரமுகர் வசந்தராஜன் கூட வந்திருக்காங்க. எத்தனை பேர் பாருங்கள், கேலரியெல்லாம் கட்டி பிரமாதமாக வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக உட்காந்துருக்காங்க. காலையில் ஏழு எட்டு மணிலேருந்து நடக்குது இது. எத்தனை மணி வரைக்கும் நடக்கும்னு தெரில. பார்த்தீங்களா, நண்பர் கிருஷ்ணன் ஒரு இயற்கை ஆர்வலர். அவர் ரொம்ப நல்ல தம்பி. அதனால் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்த்ததை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே பாருங்கள், ஒரு மாடு எப்படி புறப்பட்டு வருது பாருங்கள். அந்த வண்டி அடா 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 அடா, என்ன வேகம் என்ன வேகம், மாவேகம் மனவேகங்கிறது இதானா? அடாடா அடாடா, என்ன ஸ்பீடு பாருங்கள். அப்பா இங்கே பாருங்கள், அந்த இந்த கூடாரத்தில் பாருங்கள், கம்ப்ளீட் மீடியாக்காரங்க வந்திருக்காங்க.
Get ready for the finishing line. Ready.
ஏகப்பட்ட மைக்கு, ஏகப்பட்ட கேமரா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் எங்கே நோக்கின மக்கள் வெள்ளம். இந்த வண்டிகள்லாம் பாருங்கள் வரிசையில் நிற்கிது. அடுத்தடுத்து கிளம்புறதுக்கு தயாராக உள்ள வண்டிகள் அந்த வரிசைப்படி நிற்கிது. இது பார்த்தீங்களா, பெரிய பெரிய கப்புலேருந்து சின்ன கப்பு வரைக்கும் பெரிய பெரிய பரிசுகள்லாம் வச்சுருக்காங்க.
ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் பதினேழு புள்ளி மூணு ஐந்து. மூலனார் Dharapuram T R A P G Dhanasekar Kolarai Moolanar Dharapuram.
இதுக்காகத்தான் இவங்க எல்லாருமே இந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. இது வந்து வாழ்வா சவாங்கிற போராட்டம் கிட்டத்தட்ட அப்படித்தான் பயங்கரமாக இருக்குது. அந்த மாடுகளை எப்படி கொண்டு வந்து அந்த வண்டியில் பூட்டுறாங்கன்னு பாருங்கள். சாதாரணமாக ரொம்ப கஷ்டமான வேலையாக தெரியுது, ஈஸியாக வந்து மாட்டுற மாதிரி தெரியல. அது ரெண்டுமே திமிரிட்டு இருக்கு. இந்த வண்டி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக மாட்டிட்டு உடனே கிளம்பிடுச்சு. ஆனால் எல்லா நேரமும் இப்படி நடக்காது. இத்தனை பேர் பாருங்கள், அந்த வண்டியை பிடிச்சி தள்ளி விடுற மாதிரி விட்டுட்டு வர்றாங்க. அடுத்து இன்னொரு மாடு எப்படி பூட்டுறாங்கன்னு பாருங்கள். அதை கூட்டிகிட்டு வர்றதே பெரும்பாடாக இருக்குது. இழுத்துட்டு வராங்க பாவம். இழுத்துட்டு வந்து அந்த வண்டியில் பூட்டுறாங்க. ஆனால் அது எப்படி திமிருதுன்னு பாருங்கள். பயங்கரமான ஒரு போராட்டத்தில் தான் இந்த வேலை நடக்குது. ஒழிய பாருங்கள், இப்படி திரும்பிக்குது. மறுபடியும் ரெண்டு பேர் பிடிச்சி தள்ளி விட்டு அந்த பக்கம் பண்ணுறாங்க. இது எப்படியாவது அந்த பூட்டி அந்த கயிறை உள்ளே கொடுத்து கட்டணும். பாருங்கள், அந்த பக்கம் மாடும் அதே மாதிரி தான் பண்ணுது. சண்டித்தனம் மாதிரி பண்ணுது கிட்டத்தட்ட. ஒரு வழியாக அந்த மாட்டையும் இவங்க கொண்டு வந்து அந்த நுகத்தடியில் பூட்டிட்டாங்க. பூட்டிட்டா உடனே கிளம்புறதில்லை. அது எப்படியோ ஒரு பத்து பேர் நின்று அதை மறிக்கிற மாதிரி நிற்கிறாங்க பாருங்கள் முன்னாடி. அந்த மாதிரி நின்று அந்த ஓட்டுநர் ஏறினவுடனே தான் அது கிளம்புது. பயங்கர ஸ்பீடில் போயிட்டுருக்கு. இவர் தான் மிஸ்டர் மைக் பாலு. எங்கே ரேக்லா ரேஸ் நடந்தாலும் இவர் தான் வர்ணனை கொடுப்பாராம். சூப்பராக சூப்பராக கொடுக்குறாரு. வாழ்த்துக்கள் பாலு, வாழ்த்துக்கள். பிரமாதமாக பண்ணுறீங்க. இங்கே பாருங்கள், அடுத்த ஒரு மாட்டு வண்டியில் அந்த மாட்டை எப்படி பூட்டுறாங்கன்னு பாருங்கள். அதுவும் இப்படி தான், ஒரே சண்டித்தனம் மாதிரி தான் இருக்குது. எல்லாம் பூட்டின பிறகு எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்கள் முன்னாடி. அது கிளம்பிடாமல் இருக்கணுங்கிறதுக்காக அதை பிடிச்சி நிறுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் விட்டோன்னே என்ன பாய்ச்சலில் ஓடுது பாருங்கள் இங்கே. அப்பா சாமி, எல்லாமே ஒரு பதினேழு புள்ளி அஞ்சு செகண்டு, பதினாறு, அப்படியே பதினாறு பதினேழுலேயே இருக்குது. ஒரே ஒரு வண்டி மட்டும் பதினஞ்சு புள்ளி எட்டில் வந்தது. அதான் இருக்கிறதுலே குறைந்த நேரம். இங்கே பாருங்கள், ஒரு டூ வீலர் வருது. டூ வீலர் ரேஸ் கிடையாது. அந்த ஓட்டுநரை திருப்பி கூட்டிகிட்டு வர்றதுக்காக அவர் போகிறாரு. ஒவ்வொரு ரேஸ் முடிஞ்ச உடனே அவர் போய் அந்த ஓட்டுநரை கூட்டிகிட்டு வர்றார். மாடுகள்லாம் பாருங்கள் என்ன பிரமாதமாக போகுது அப்பா. அது இங்கே படத்தில் பார்க்கும்போது எப்படி இருக்கோ தெரியல உங்களுக்கு, நேரில் பார்க்கும்போது பயமாக இருக்குது. இந்த பாருங்கள், அந்த கருப்பான தார் உள்ள வெள்ளை வெள்ளையாக கோடு என்ன தெரியுங்களா? அந்த மாட்டினுடைய லாடம் லாடம் ஏற்படுத்திய ஒரு அந்த அடையாளம். இப்போ நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இது ஒரு ஸ்லோ மோஷன் காட்சி. இதில் அவங்க அண்ணாமலை அவர்கள் வராங்க, நம்ம வசந்தராஜன் அவர்களும் கூட வராங்க. அதனால தான் உங்களுக்கு அது ஸ்லோ மோஷனில் காட்டியிருக்கோம். நீங்கள் பொறுமையாக பார்க்குறதுக்காக வேண்டி அந்த காட்சிகள் மெல்ல நகருது. அங்கே பாருங்கள், தகுந்த பாதுகாப்போடு இவங்கெல்லாம் வர்றாங்க. அருமையான ஏற்பாடு, நல்ல நிகழ்ச்சி. இதுகாரும் உடன் வந்து பொறுமையாக கண்டமைக்கு மிக்க நன்றிங்க, வணக்கங்க. மீண்டும் சந்திப்போம். அன்புடன் டி சண்முகசுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர்.